திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா நவம்பர் மாத பலன் பற்றி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னே உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நவம்பர் மாதத்துல என்ன கிரகங்கள் மாறுறாங்க, என்ன யோகத்தில் இருக்கின்றார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் கடகத்துல உச்சமா இருக்கார். பதினொன்றாம் தேதி பார்த்துட்டீங்கன்னா வக்கரகிரி அடைகிறார். ஒரு சில ஜாதகத்துக்கு குரு உச்சமானால் யோகம், ஒரு சில ஜாதகத்துக்கு குரு உச்சமாகி வக்கரம் பெற்றால் யோகம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அடுத்தது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் இருவரும் சேர்ந்து சுக்கிரன் மூல திரிகோண வீட்டுல இருக்கார். சூரியன் நீசமானாலும் சுக்கிரனோட சேர்ந்து நீச பங்க ராஜயோகத்தை பெறப்போகுது. அதே போல சுக்கிரனும் புதனும் சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போறாங்க. சூரியன் பதினாறாம் தேதிக்கு மேல செவ்வாயினுடைய வீடாக இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு வரார். அதே போல பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருபத்தி ஆறாம் தேதி அதே வீட்டுக்கு வரார். இயற்கையாகவே செவ்வாய் அதே வீட்டிலே ஆட்சி பலம் பெற்று பலமா இருக்கார். குருவினுடைய பார்வையில செவ்வாயும் அதே போல பதினாறாம் தேதிக்கு மேல சூரியனும் வரப்போகிறார். இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து மகா யோகம்னு சொல்லுவோம். அதே போல குரு பார்வையில் இருக்கும்போது பெரிய லெவல்ல அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. அதே போல சுக்கிரன் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது லட்சுமி நாராயண யோகத்தை பண பலம் இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இது இயற்கையாகவே பாத்தீங்கன்னா லட்சுமி நாராயண யோகம் அப்படிங்கிறது பிற இந்த இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கூட பாத்தீங்கன்னா நல்ல செழிப்பு கொடுக்கக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாம். உங்க ஜாதகத்துல அந்த யோகங்கள் இருந்தா மிகப்பெரிய பாக்கியவாதிகள் அப்படிங்கிறதா உண்மை. இந்த மாசம் இது போல நிறைய யோகங்கள் உங்களுடைய ராசிக்கும் தனிப்பட்ட முறையில வேலைகள் செய்யும். அது என்னென்ன அப்படிங்கிறது நம்ம முழுமையாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும்? மேஷம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று குரு பார்வையில் இருக்கார். ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் ராசி அதிபதி செவ்வாய் வலுவாக இருந்தால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தாங்கிக் கொள்ளலாம். அதுக்கு அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிறது யூகிக்கக்கூடிய தன்மை குரு கொடுக்கும். குரு வெளிச்சம் தானே. அப்புறம் ராசி அதிபதி குரு பார்க்கும்பொழுது தானாக உங்களுக்கு வெளிச்சம் வரப்போகுது. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு அந்த இடத்துல உச்சமானாலும் கூட உங்களுக்கு யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. முழுக்க முழுக்க மேஷ ராசிக்கு ராசி அதிபதி எட்டாம் அதிபதியானவர் எட்டாம் வீட்டிலே இருக்கிறதும் குரு பார்வையில் இருக்கிறதும் நீங்க வலு அடைய போறீங்க. உங்க முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரப்போகுது. எப்படி சக்சஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு பாதையை நோக்கி போறதுக்குண்டான ஒரு வெளிச்சத்தை நிச்சயமா காட்டும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இந்த கண்டங்கள் எல்லாமே விலகும், மனசு கொஞ்சம் தெளிவாகும். அடுத்த கட்ட பாதைக்கு உண்டான விஷயம் என்ன அப்படிங்கிறது யூகிக்க வைக்கும், யோசிக்க வைக்கும். அதே போல பாருங்க, குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது குடும்பம், பொருளாதாரம், திருமணம் சார்ந்த விஷயத்துக்குள்ள பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கிரகம் எதுனா உங்களுக்கு சுக்கிரன் தான். ரெண்டு ஏழு குடையவர். அவர் பாருங்க உங்களுக்கு தன்னுடைய மூல திரிகோண வீட்டிலேயே பலமா அமர்ந்திருக்கார். மிகப்பெரிய யோகம், செல்வாக்கு வரும், பணம் வரும் வரும் பொருளாதாரம் வரும், நல்லா இருக்கும். இந்த இந்த மாசம் பாத்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க நிறைய பேர் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரும். அதே போல திருமணத்திலிருந்து தடைகள் விலக போகுது. பொருளாதாரத்திலிருந்து வந்து தடைகள் எல்லாமே விலக போகுது. ஓரளவுக்கு பணம் ரோல் பண்ணுவீங்க. இந்த மாசத்துக்கு தேவையான பணம் எல்லாமே உங்களுக்கு தேவைக்கு மீறி கிடைக்கக்கூடிய அமைப்பு கூட மேஷராசிக்கு இந்த மாசம் உண்டு. அதே போல மூணு ஆறு கூடையான புதன் அவர் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னாலுமே பாருங்க உங்களுக்கு இங்க சுக்கிரனோடவே உட்காந்துருக்காரு, லட்சுமி நாராயண யோகத்தோடவே உட்காந்துருக்காரு. அப்ப என்ன ஆகும்? கடன் அடைப்பீங்க, கடன் சார்ந்த விஷயங்கள் விலகும். கொஞ்சம் நோய் நொடிகள் எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரிய அளவுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது இல்லை. செவ்வாய் புதன் சேர்க்கை, அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் ஆஹ் செவ்வாய் சேர்க்கையெல்லாம் கொஞ்சம் நோய் தொற்றுகளை கொடுக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த தோல் சம்பந்தப்பட்ட அலர்ஜி இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதெல்லாமே விலகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு மருத்துவ செலவு அப்படிங்கிறது கொஞ்சம் ஆஹ் வரப்போகுது. அதாவது சின்ன உடம்புல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்கு ஒரு விஷயங்களா உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு மருத்துவ. ஏன்னா நம்ம உடம்புல என்ன இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அடுத்த ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியும். ஸோ அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே மேஷத்துக்கு இந்த மாசம் நிச்சயமா உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய காரியங்கள் எல்லாமே நீங்க கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போட்டு தான் ஆகணும் இந்த மாசம் அப்படிங்கிறது அமைப்பு இருக்கு. நீங்க போடக்கூடிய எல்லா ஹார்ட் எஃபர்ட்டுக்குமே பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல பயன் கிடைக்கும், பலன் உண்டு அப்படிங்கிறது அமைப்பு. அடுத்து குடும்ப ஒற்றுமை எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த குடும்ப ஒற்றுமை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா சூரியன் தான். அந்த சூரியன் வந்து நீசமானாலும் கூட பதினாறாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா குரு பார்வையில் வந்துருவார். அப்ப இயற்கையாகவே பதினாறாம் தேதி வரைக்குமே நீசபங்க ராஜயோகம் தான். அதனால குடும்ப ஒற்றுமை பொறுத்து எந்த பிரச்சனைகளும் இல்லை. பதினாறாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அரசியல், அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த பிளாக் மணி சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே ஒரு யோகம், பெரிய அமௌண்ட் வரப்போகுது. அந்த அரசியல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே பெரிய அமௌண்ட் அப்படிங்கிறது நீங்க இந்த மாசம் எடுப்பீங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். அதே இப்ப அரசாங்கத்துல வேலை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த அமைப்பு எல்லாமே உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கோ, ஒரு வேலை வாய்ப்புகள் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கொடுக்கறதுக்கோ, அல்லது பாத்தீங்கன்னா மேஷராசிக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்து அரசாங்க வேலையில இருக்கக்கூடியவருக்கு நிறைய இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப குடைச்சலா இருக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல. குரு பார்வையில் அது வரும்பொழுது அந்த வேலையில நீங்க என்ன என்ன மாதிரி உங்களை தப்பா நினைச்சிருந்தாலும் கூட இந்த தப்பான பெயர்கள் எல்லாமே விலக போகுது. உங்களை புரிஞ்சுக்குவாங்க, உங்களை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. இந்த அமைப்பு எல்லாமே கண்டிப்பா உண்டு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிம்மதியான அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாசம் உண்டு. அதுல எந்த மாற்று கருத்துக்களும் கிடையாது. மேக்சிமம் பாருங்க, குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்க ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி. அவர் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல வக்ரகதி ஆகிறார். மேக்சிமம் குரு நல்ல இடத்துலதான் இருக்கார். தாய் தந்தையினுடைய யோகங்கள் எல்லாமே இருக்கு. எப்படி ஒரு பாதையில இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாதைக்கு வழிகாட்டுவார் அப்படிங்கறத அமைப்பு. குரு அப்படின்னாலே வழிகாட்டக்கூடியவர் தானே, வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் தானே. அப்ப ராசி அதிபதியே அந்த இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை காட்டியே தீரணும் அப்படிங்கிற அமைப்பு இந்த குரு பகவானுக்கு உண்டு அப்படிங்கிறது முழுமையா இந்த மேஷ ராசிக்கு இந்த மாசத்துக்கு பலன். மேக்சிமம் பாருங்க, முழுக்க முழுக்க இந்த மேஷ ராசி அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டாலே இந்த மாதம் உங்களுக்கு ராசி அதிபதி நல்லா இருக்காரு, சுக்கிரன் நல்லா இருக்காரு, அருமையா போக போகுது. பொருளாதார, குடும்பம், பேச்சுக்கு மரியாதை இதெல்லாம் நல்லா இருக்க போகுது. நோய் கொஞ்சம் இருந்தாலும் கூட ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்ப ஒற்றுமையும் நல்லா இருக்க போகுது. தொழில் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் பாத்தீங்கன்னா சனி பகவான் சனி வக்ர நிவர்த்தியாக போறாரு இந்த மாசம் இருபத்தி எட்டாம் தேதி. அப்ப வக்ரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாமே நீங்க பூர்த்தி பண்ணிக்கோங்க.
வக்கர நிவர்த்தி ஆனவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க ஜாதகம் சனி வக்கரமாக இல்லை அப்படின்னா மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது எல்லாமே இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல நடக்க போகுது அப்படிங்கிறதா உண்மை. மேஷராசிக்கு நல்ல அமைப்பு தான், தைரியமாக இருக்கலாம். தாராளமாக உங்களுடைய கெரியரை நோக்கி நீங்க போராடலாம். அதுல வெற்றி பாதைகளும் உண்டு அப்படிங்கிறது அமைப்பு. நன்றி. மீண்டும் நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நரசிம்ம டிவி.
சரி.